எங்கள் தினசரி அப்பம். அவர்கள் இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதுமில்லை, இனி புறஜாதிகள் செய்யும் அவமானத்தைச் சுமப்பதுமில்லை. எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்கிறது, இனி நீங்கள் அவமானத்தை சுமப்பதுமில்லை. இதுவரை நீங்கள் சில மனிதர்கள் மூலம் அவமானப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்திருக்கலாம். என்னுடைய நிலையே எல்லோராலும் தூக்கி எறியப்பட்ட நிலைதான், என்னுடைய நிலையே எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலைதான். எப்பொழுது நான் தலை நிமிர்ந்து நடப்பேன், எப்பொழுது என்னுடைய நிந்தை மாறும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். நம்முடைய அவமானத்தையும் நிந்தையையும் அறிந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். பிரியமானவர்களே, நீங்கள் மனிதர்களின் இழி சொல்லையும் இனி சுமக்க மாட்டீர்கள். கர்த்தர் உங்கள் மேல் இருக்கும் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போடுவார். எதிர்பாருங்கள்.